சரி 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 சரி
இம்மண்டபத்தில் குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது காலை வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் நான் ஐந்து ஆராய்ச்சி கூடங்களில் வந்து நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து முதலாவதாக நாங்கள் பார்த்த இரசாயனவியல் பகுப்பாய்வு கூடம், இரண்டு நுண்ணுயிரியல் ஆய்வு சைபர் தசம் ஒன்பது மூன்று மில்லியன் ரூபாவும், இரசாயனவியல் ஆய்வு கூடத்தின் மூலமாக.
ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் எனது இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், இந்த பனைமரம் யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளம். முன்பெல்லாம் யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்லும் பொழுது பனைமரத்தை தான் முதன்மைப்படுத்தி சொல்வார்கள். அந்த அளவு இந்த பனை பனை மரங்கள் அது வளங்கள் கற்பக தரு என நமது முன்னோர்களால் அழைக்கப்பட்டு பல்வேறுபட்ட இந்த பயன்களை தந்த இந்த பனைமரத்தை மீண்டும் இந்த பனை அபிவிருத்தி சபையை முறையாக அபிவிருத்தி செய்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் ஒரு அடையாளத்தை கொடுக்க வேண்டிய தேவை என்று எமது அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்த பனை அபிவிருத்தி சபையை முன்னேற்றி அதன் மூலம் பல்வேறு தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி இந்த அபிவிருத்தி உற்பத்திகளை கூட்டி ஒரு சிறந்த சந்தை வாய்ப்பையும் மக்களுக்கு ஒரு பொருளாதார விருத்தியையும் கொடுப்பதற்காக நாங்கள் இன்று அயராது உழைக்க வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்று எமது பனை பொருட்களுக்கு உலக சந்தையிலே நல்ல கிராக்கி இருக்கின்றது. ஏனெனில் எமது இந்த பனைமரத்தோடு ஒன்றி வாழ்ந்த பலர் இன்று உலகின் பல நாடுகளிலும் பல நகரங்களிலும் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த பனை உற்பத்தி பொருட்கள் மிகவும் பிடித்தமான பொருட்கள். பலர் என்னிடம் சொல்லியும் இருக்கிறார்கள், அந்த பொருட்களை இங்கே அனுப்புங்கள் என்று. அந்த வகையிலே நாங்கள் இனி தொடர்ந்து இந்த பனை அபிவிருத்தி சபையை நாங்கள் அபிவிருத்தி செய்து அதன் மூலம் உற்பத்திகளை பெருக்கி வெளிநாடுகளுக்கு நாங்கள் அனுப்புவதன் மூலம் எமக்கும் ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஒரு ஆணை கிடைப்பதோடு இந்த எமது யாழ் மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஜிடிபியையும் கூட்ட வசதியாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் பல திட்டங்களை இப்பொழுது நடைமுறைப்படுத்த எண்ணியிருக்கின்றோம். மக்களை, அதாவது தொழிலோடு சம்பந்தப்பட்டவர்களை சில குழுக்களாக இணைத்து அவர்களுக்குரிய வசதிகளை, இயந்திரங்களை, நவீன தொழில்நுட்பங்களிலே பயிற்சி அளித்து தேவையான வங்கி வசதிகளையும் கொடுத்து அவர்களது வாழ்க்கையை முன்னேற்றுவது என்று நாங்கள் இன்று தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையிலே அமைச்சரும் அதற்காகத்தான் வந்திருக்கின்றார். எனவே நாங்கள் இதை ஒரு புதிய தொடக்கமாக கொண்டு அபிவிருத்தி சபையின் தலைவராக அண்மையிலே திரு ரவீந்திரன் அவர்கள் இங்கே நியமனம் பெற்றிருக்கின்றார். எனவே அவரும் ஒரு முன்னே ஒரு நிர்வாக அதிகாரியாக இருந்தவர். எனவே அவரும் இதை வழிகாட்டுவார் என்று நம்புகின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த பனைமரங்கள் நமது வாழ்வாதாரத்தோடு பின்னி பிணைந்தது மட்டுமல்ல, கடந்த முப்பது வருட போரிலே பலரது உயிரை காப்பாற்றியது இந்த பனைதான். ஏனெனில் நெடுந்து உயர்ந்த பனைகள் செல் விமானத்தாக்கல் குண்டு தாக்குதலிருந்து எங்களை காப்பாற்றியது. எனவே அந்த பனையை நாங்கள் என்றுமே போற்றி பாதுகாக்க வேண்டியது எமது கடமை. இப்போ உதாரணமாக இப்போ மலைநாட்டிலே தேயிலை போல, மற்கரோர பகுதிகளிலே தென்னை மரம் போல யாழ்ப்பாணத்திலே பனைமரம் ஒரு வளம். இந்த பனை மரத்தை நாங்கள் நீர் ஊற்றியோ அல்லது பசலைகளிட்டோ வளர்க்க வேண்டிய தேவையில்லை. அது தானாகவே வளர்ந்து எல் எப்பேற்பட்ட எங்களுக்கு பல நன்மைகளை தருகின்றது, பல பொருட்களை தருகின்றது. எனவே நாங்கள் அதை பாதுகாக்க வேண்டும். மேலும் பல மரங்களை நட்டி விருத்தி செய்து யாழ்ப்பாண மாவட்டம் மற்றும் வடமாகாணத்திலே அதன் பயனை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதன் மூலம் நாங்கள் ஒரு சிறந்த எதிர்காலத்தையும் உருவாக்கலாம். அதற்காக நமது அரசாங்கம் தொடர்ந்து பாடுபடும். அந்த வகையிலே இங்கே வந்திருக்கின்ற பயனாளிகள் மற்றும் இந்த பனை உற்பத்திகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தங்களது தேவைகளை இந்த பனை அபிவிருத்தி சபையின் மூலம் பெற்று ஒரு ஒரு இந்த வளத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் வைத்தியர் ஸ்ரீபவன் அவர்களே, பனை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் ரவீந்திரன் அவர்களே, மேலதிக மாவட்ட செயலாளர் ஜெயகரன் அவர்களே, பனை அபிவிருத்தி சபையினுடைய உத்தியோகஸ்தர்களே, என்னுடைய அமைச்சனுடைய இணைப்பு செயலாளர் வசந்தமூர்த்தி அவர்களே, பனை ஏற்றுமதி குழுவின் செயல்பட்டு கொண்டிருக்கும் சுகந்தன் அவர்களே மற்றும் என்னுடைய ஆசான் வசாவிலான் பாடசாலை முன்னாள் அதிபர் அதிபர் ஜூட் மரியரட்னம் அவர்களே, பயிற்சி பெற்று பனை தொடர்பான பயிற்சிகளை பெற்றக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஊடக நண்பர்களே, என்னுடைய ஊடக செயலாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருந்தோம். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்று ஒரு வருட பூர்த்தியிலே இவ்வாறான நிகழ்வில் வட மாகாணத்தில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்றால் இந்த ஒரு வருட காலத்தில் இந்த நாடு எவ்வாறான மாற்றத்திற்கு உட்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு வருட மாற்றம் என்பது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சிகளுக்கு மத்தியிலே மக்களாட்சி, நீதியும் நேர்மையும் உண்மையும் கொண்ட ஒரு தலைவனால் இந்த ஒரு வருட காலம் நாடு ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வருட காலத்திலே விசேடமாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இவ்வளவு கா இவ்வளவு காலமாக வரவு செலவு திட்டத்திலே ஏனைய மாகாணங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற பொழுது வடமாகாணத்துக்கு கிள்ளிதான் கொடுத்தார்கள். மக்களுடைய பிரச்சனையை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்சியிலே விசேடமாக தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களை ஜனாதிபதியாக்குவதற்காக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் பாரிய பங்கினை தந்தார்கள். அவர்கள் வைத்த அந்த நம்பிக்கைக்காக எங்களுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை நாங்கள் இதயபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். எனவே இந்த மக்களுக்குடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதல் கட்டமாக பொருளாதாரத்திலே வட மாகாண மக்களை பலப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே அதிகூடிய நிதியினை நாங்கள் வடமாகாண அபிவிருத்திக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்வோம். நான் முன்பு கூறியது போல கடந்த காலங்களிலே ஏனைய மாவட்டங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற பொழுது வடமாகாணத்தை கிள்ளி கொடுத்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்சியிலே வடமாகாண ஏனைய மாகாணங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற பொழுது வடமாகாணத்துக்கு வாரி வழங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாது அண்மையிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை வடமாகாணத்திலே ஆரம்பித்து வைத்திருக்கிறார். நாங்கள் இவ்வளவு காலம் இந்த வடமாகாணம் யாழ்ப்பாணம் என்றால் ஒரு வித்தியாசமான கோணத்திலே பார்த்த இந்த உலகம் இனிவரும் காலங்களிலே இலங்கையிலே மிக ஒரு முக்கியமான நகரமாக உலகம் பார்க்கின்ற அந்த நாளை நாங்கள் இந்த வடமாகாணத்துக்கு மாற்றி தருவோம் என்ற ஒரு உறுதிமொழியை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று சர்வதேச மைதானமாக இருக்கலாம், இன்று மக்களுடைய இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த புதிய தென்னை முக்கோணமா வளையமா இருக்கலாம், அல்லது பல்வேறுபட்ட அபிவிருத்திகளுக்கு நாங்கள் வடமாகாணத்திற்கு நாங்கள் நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். இன்று உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு கொழும்பிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பதாவது மாநாட்டை கூட்டியிருந்தார்கள். உண்மையிலே இன்று எல்லா அரசியல் கட்சிகளும் பாராளுமன்றத்திலே நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வெளியே ஊடகத்தின் முன்பு என்ன சொல்வது என்று தெரியாமல் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்று நாட்டில் கடந்த காலத்திலே எமது நாட்டை நாசம் செய்தவர்கள், ஊழலிலே ஈடுபட்டு ஊழல் பெருச்சாளிகள், அதே போல கொலைகளிலே ஈடுபட்ட கொலைக்காரர்களை தற்பொழுது நீதியின் முன் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் மிக வேகமாக எங்களுடைய ஆட்சியிலே நடந்து வருகிறது. சட்டம் என்பது இவ்வளவு காலம் எவ்வாறு இருந்தது? என்ன பிழை செஞ்சா பரவாயில்ல, காசு இருந்தா தப்பிச்சு கொள்ளலாம், அப்படித்தான் இருந்தது. காசு இருந்தா நாங்க என்ன பிழை செய்யலாம், என்ன தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, காசால நாங்கள் அதை தப்பிச்சு கொள்ளலாம் என்ற நிலைப்பாடு தான் இதுவரைக்கும் இலங்கையில் இருந்தது. அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் பிழை எவ்வளவு பிழை செய்தாலும் நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். நீதியும் நியாயமும் சட்டமும் ஏழைகளுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு மாத்திரம்தான் சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருந்தது. கோடி கோடி பணத்தை கொள்ளையடித்து வெளிநாடுகளிலே சொத்து சேர்த்தவர்களுக்கு எந்தவித விசாரணையும் எந்தவித தண்டனையும் கடந்த காலத்திலே வழங்கப்படவில்லை. அன்றாட தன்னை பசியை போக்குவதற்கு பக்கத்து தோப்புல ரெண்டு தேங்காய் களவெடுத்ததற்காக சிறை சென்ற பல சம்பவங்களை நாங்கள் அறிவி அறிந்திருக்கிறோம். பிள்ளை பசிக்காக அழுகின்ற பொழுது தாய் அல்லது தகப்பன் உணவு வழங்க முடியாமல் அந்த பசியை போக்க போக்குவதற்கு சிறு ஏதாவது ஒரு களவிடுபட்டால் உடனே சட்டம் தன் கடமையை செய்தது, அவர்களை சிறையில் அடைத்தது. ஆனால் கோடி கோடியாக எங்களுடைய நாட்டினுடைய வளத்தையும் நாட்டுடைய பொருளாதாரத்தையும் கொள்ளையடித்தவர்கள் பாராளுமன்றத்திலும் நாட்டில் உயர்ந்த பீடங்களிலே அமர செய்து அழகு பார்த்ததுதான் கடந்த கால ஆட்சி. ஆனால் இன்று நாட்டிலே இருக்கின்ற நாட்டிலே இருக்கிற எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கர் ஒரு சாதாரண குடும்பத்தில் எங்களைப் போல் உங்களைப் போல் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் ஏழை விவசாய தாய்க்கு மகனாக பிறந்து ஆரம்ப காலம் தொட்டு மக்களுக்காக போராடி மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிப்பு செய்து இறுதியிலே இந்த நாட்டினுடைய தலைவராக மாறியிருக்கிறார். எனவே இன்றுதான் இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது இந்த ஆட்சியிலே. எனவே நாங்கள் மக்கள் பெரியதோர் எதிர்பார்ப்பிலே விசேடமாக புலம்பெயர் தமிழர்களும் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்தது காரணம் என்ன? இந்த நாட்டிலே இனவாதமற்ற நேர்மையான சரியான உண்மையான ஆட்சி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வெளிநாட்டில் இருந்த புலம்பெயர்ந்தவர்களும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆட்சி கொண்டு வருவதற்கு பெரும்பாடுபட்டார்கள். அதை நாங்கள் இன்று மிக மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றோம். அந்த எண்ணத்தை இன்று நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இன்று யாரென்று சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது எங்கள் அவர் யாரென்று தேவையில்லை. பிழை செய்திருந்தால் சிறை செல்ல வேண்டும், பிழை செய்தவர்கள் சிறை செல்ல வேண்டும் என்பதற்காக இன்று பெரிய தடைகள் இருந்து கீழ் மட்டம் வரை இன்று விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று சிறை சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டு திருடர்கள், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இன்று பயந்து கொண்டு நாங்கள் சிறைக்கு சென்று விடுவோமோ, நாட்டிலே கொள்ளையடித்த பணத்தை இந்த அரசாங்கம் பறித்து விடுமோ, இனியும் எங்களுக்கு அதிகாரத்துக்கு செல்ல முடியாதோ, மக்களை ஏமாற்ற முடியாதோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த கள்ளர் கூட்டங்கள் தான் நேற்று முந்தைய தினம் கொழும்பிலே ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். இந்த மாநாட்டிற்கு வெட்கம் இல்லாமல் சில தமிழ் தலைவர்களும் முஸ்லீம் தலைவர்களும் சென்று அந்த மாநாட்டிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், இந்த ஐக்கிய தேசிய கட்சி இந்த நாட்டுக்கு செய்தது என்ன?
ஆசியாவிலே புகழ்பெற்று திறந்த யாழ் நூலகத்தை எரித்தது யார்? எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று தென்னிலங்கையிலே தமிழர்களை சொத்துக்களை சூறையாடி அவர்களை கொன்று குவித்தது யார்? மறுபக்கம் சுதந்திர கட்சி தமிழருக்கு எதிராக பல்வேறுபட்ட இன கொடுமைகளை செய்தவர்கள் இன்று இவர்களோடு கைகோர்த்து இந்த தமிழ் முஸ்லிம் தலைவர்களும் வெட்கமில்லாமல் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். புதிய ஆட்சியை கொண்டு வர போகிறார்களாம், ஜனநாயகத்தை பாதுகாக்க போகின்றார்களாம். ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தங்களுடைய ஆட்சி காலத்தில் மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு நாட்டை மாத்திரமல்ல இனவாதம் பேசிக்கொண்டு தமிழர்களிடத்திலே தமிழ் இனவாதத்தையும், முஸ்லிம்களிடத்திலே முஸ்லிம் இனவாதத்தையும், சிங்களவர்களிடத்திலே சிங்கள இனவாதம் பேசிக்கொண்டு மக்களை பிரித்து இவர்கள் செல்வந்தர்கள் ஆனார்கள் ஒழிய இந்த நாட்டிலே அனைத்து மக்களுடைய பிரச்சனைகள் இன்னும் அதே இடத்தில் தான் இருக்கின்றன. எனவே இந்த புதிய ஆட்சியினூடாக நாங்கள் ஒரு புதிய தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்ப கட்டியெழுப்பதற்காக எங்களுடைய ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இரவு பகல் பாராது இந்த நாட்டிற்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் இந்த நாட்டிலே அரச ஊழியர்கள் என்று சாதாரணமாக இந்த அரச ஊழியர்களை பற்றி பொதுமக்களுக்கு அவ்வளவாக ஒரு நல்ல எண்ணம் கிடையாது. தேசிய மக்கள் சக்திக்கு எண்பது வீதமான அரச அரச ஊழியர்கள் வாக்களித்திருந்தாலும் கூட அந்த அரச சேவையை அந்த அரச ஊழியர்கள் சரியான முறையிலே மக்களுக்கு வழங்குகின்றாரா என்று நாங்கள் தேடி பார்க்க வேண்டும். நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் ஆட்சியாளர்கள் மாத்திரம் இது செய்துவிட முடியாது, அரச ஊழியர்களும் ஒன்றிணைய வேண்டும். ஏன் பொதுமக்களாகிய நீங்களும் இந்த உண்மையான நேர்மையான ஆட்சிக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். லஞ்சம் வாங்குவது தவறென்றால் லஞ்சம் கொடுப்பதும் தவறே. எனவே அரச நிறுவனங்களில் லஞ்சத்தை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்றால் லஞ்சம் கொடுக்கும் பொதுமக்களாகிய நீங்கள் லஞ்சம் வழங்குவதை நீங்கள் முதலாவதாக நிறுத்த வேண்டும். அதையும் மீறி உங்களிடம் இலவச சேவையை பெற்றுக் கொள்வதற்காக யாரும் கையூட்டலை கேட்டால் உடனடியாக எங்களுக்கு அறியத்தாருங்கள். பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை நிச்சயம். அது மட்டுமல்லாது இன்று இந்த பனையை பற்றி பேசுவோம் என்றால், பனை என்பது தமிழர்களுடைய வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம்.
நேரா நில்லுங்க, நேரா இங்க திரும்பி போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ளுக்கு போங்க.
நாங்கள் உங்களுக்கு தெரியும், சில அரசாங்கத்துக்கு கீழே இயங்குகின்ற சில நிறுவனங்களை சில மாற்றங்களை கொண்டு வந்தோம். அது சரியான முறையில் கொண்டு செல்வதற்கு அதன் அடிப்படையில் தான் நாங்கள் புதிய சேர்மனை நாங்கள் நியமிச்சிருக்கோம் இல்லையா, வேற எந்த காரணமும் கிடையாது.
திக்கம் வடியா சபை வந்து தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அமைச்சருடைய ஒரு சகோதரன் வந்து குத்தகைக்கு பெற்றதாக ஒரு தகவல் இருக்கு. அது.
ஓ, அப்படி நிரூபிக்கப்பட்டால் சொல்கிறவங்கள்ட்ட போயிட்டு இது சம்மந்தமான வெளிப்படுத்தி இந்த வழக்கு தாக்கல் செய்யலாம்.